பல வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நாட்டுல ஒரு கொடுமைக்கார மன்னன் வாழ்ந்துட்டு வரான். அவன் மக்களுக்கு நிறைய தொல்லைகள் கொடுத்துட்டு வரான். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் ஒரு நிரபராதியான ஒரு குடிமகனை தூக்கி சிறையில் அடைச்சிடுறான். கைது செய்யப்பட்ட அந்த ஆளை அடைக்கிறதுக்கு ரொம்ப குறுகிய அறை கொடுத்துருக்காங்க, சின்ன ரூமா கொடுத்துருக்காங்க. தனியாகவும் சிறையில் அடைச்சு போட்டிருக்காங்க அவனை. அந்த சிறை கைதி ரொம்ப நாளா அழுது புலம்பிக்கிட்டே இருக்கான். நான் எந்த தப்புமே செய்யல, நான் நிரபராதி, என்னை எதுக்காக வந்து சிறையில் அடைச்சிங்க அப்படின்னு சொல்லி தினமும் கூச்சல் போட்டுக்கிட்டே இருக்கான். இவனோட கூச்சல் தாங்க முடியாம இவனுக்கு கொஞ்சம் பெரிய தண்டனை கொடுக்கணும்னு சொல்லி அவனை தூக்கிட்டு போய் இப்ப இருந்ததை விட இன்னும் சின்ன ரூமுக்குள்ள அடைச்சு போட்டாங்க. இந்த சின்ன ரூமுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் அவனோட சத்தம் இன்னும் அதிகமாயிருக்கு. ஆனா இந்த தடவை நான் நிரபராதி அப்படின்னு சொல்லி அவன் கத்தல. இந்த சின்ன ரூமுக்குள்ள என்னால எப்படி இருக்க முடியும், எப்படி தூங்க முடியும் அப்படின்னு சொல்லி கூச்சல் போட்டுக்கிட்டே இருந்திருக்கான். இவன் சத்தத்தினால ரொம்ப கோவப்பட்ட அந்த சிறை காவலாளி இவனோட சேர்ந்து அந்த சின்ன ரூமுக்குள்ள இன்னும் நாலஞ்சு பேர்த்தையும் சேர்த்து அடைச்சு போட்டுறாரு. இப்ப இவனோட சேர்ந்து அந்த புதுசா வந்த நாலு கைதிகளும் சேர்ந்து கத்தல ஆரம்பிச்சுட்டாங்க. அதாவது இந்த சின்ன ரூமுக்குள்ள எங்களால எப்படி இருக்க முடியும், மூச்சு கூட விட முடியல, மூச்சு திணறி செத்துருவோம் போல அப்படின்னு சொல்லி கூச்சல் போட்டுக்கிட்டே இருக்காங்க. இவங்களோட இந்த சத்தத்தினால அந்த சிறை காவலாளிக்கு அளவுக்கு அதிகமா கோபம் வந்துருச்சு. அதனால ஒரு பன்னியை புடிச்சிட்டு வர சொல்லி அவங்களோட சேர்த்து அந்த சின்ன ரூமுக்குள்ள அந்த பன்னியும் போட்டு அடைச்சு வச்சிடுறாரு. இப்ப அந்த காவலாளிகளோட கத்தல் சத்தம், கூச்சல் சத்தம் எல்லாம் குறைஞ்சு பரிதாபமா மாறி இருக்கு. இந்த பன்னியை மட்டும் வெளியே எடுத்துருங்க, எங்களால வாழவே முடியல, எங்களுக்கு கருணை காட்டுங்கன்னு சொல்லி கெஞ்சிருக்காங்க. சரின்னு பரிதாபப்பட்ட காவலாளி அந்த பன்னியை மட்டும் வெளியே எடுத்து விட்டுருக்காரு. அடுத்த நாள் அரசன் சிறை கைதிகளை எல்லாம் பாக்குறதுக்காக சிறைக்கு வந்திருக்காரு. அப்போ இந்த சின்ன ரூமுக்குள்ள அடைக்கப்பட்டிருந்த இந்த சிறை கைதிகளை பார்த்து, நீங்க சந்தோஷமா இருக்கீங்களா, உங்களுக்கு எந்த குறையும் இல்லையே அப்படின்னு சொல்லி அரசன் கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த சிறை கைதிக மன்னன்ட்ட எங்களுக்கு எந்த குறையும் இல்ல, நேத்து வரைக்கும் இருந்த அந்த பன்னி கொடுமை தீந்து போயிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் இன்னைக்கு நம்ம நாட்டோட நிலைமை. ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி தான் நம்மளை பன்றிமய கோட்பாடு படி முடக்கி போட்டுட்டு இருக்காங்க. பன்னியை மட்டும் வெளியே எடுத்துட்டா போதும் அப்படிங்கிற மனநிலைக்கு நம்மளை கொண்டு வந்துடுறாங்க. அதுக்கு முன்னாடி இருந்த கோரிக்கைகளை மறந்துடுறோம் அல்லது மறக்கடிக்கப்படுறோம். புது புது பிரச்சனைகளை கட்டவிழ்த்து விடுறாங்க. இதனால பழைய பிரச்சனைகளோட கோரிக்கைகள், போராட்டங்கள் எல்லாமே காணாம போயிடுது. ஒரு மிகப்பெரிய பிரச்சனை நாட்டுல போய்கிட்டு இருக்கும்போது ஒரு நடிகன் நடிகையோட விவாகரத்து கூட நம்மளை திசை திருப்புற அளவுக்கு இன்னைக்கு நம்ம மனநிலை போய்கிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் நம்மளோட ஆடம்பர சிந்தனைகளும் அனாவசிய எதிர்பார்ப்புகளும் தான்.